ஏய் என்னடா பண்ணிக்கிற? அந்த வண்டி எடுத்து.
பார், முழுசா சந்திரமுகியான மனைவி கங்காவே பார்.
ஏய் என்னடா நான் போட்டுக்கிறது தலையில போட்டுக்கிற, பொம்பளை போடுறதுல நம்ம தான் கிண்டல் பண்ண போறாங்கடா.
என்னதே உங்க எடுத்து போட்டுனா ஏன் போடக்கூடாதா? என் சட்டை எடுத்து எடுத்து தடவை நீ போட்டுன்னு இருப்ப, அதே மாதிரி உங்க எடுத்து நான் போட்டுக்கிறேன். ஏன் லேடிஸ் போட்டதை ஜென்ஸு போடக்கூடாதுன்னு சட்டமா என்ன? நாங்கள் போடுற ஜீன்ஸ் பேண்ட் எடுத்து நீங்கள் போடுறீங்க, நாங்கள் யூஸ் பண்ணுற டிஷர்ட் எடுத்து நீங்கள் போடுறீங்க, அப்புறம் எங்களை மாதிரியே எல்லாத்தையுமே ஹேர் ஸ்டைல்லேருந்து வந்து உட்காந்துக்கிறீங்க. அப்புறம் லேடிஸ் யூஸ் பண்ணதான் யூஸ் பண்ணக்கூடாதாண்ணா?
அதுக்கு சொல்லலடா, நீ இப்படியே வெளியே போறா, உன்னை பார்த்தா பொம்பளைங்களாம் கேலி பண்ணுங்கடா, சிரிக்குங்கடா, அவுத்து வச்சுட்டு போடா.
எதோ போட்டு போனால் எல்லாரும் சிரிப்பாங்களா? எவன் சிரிச்சா எனக்கு தான் வந்து அவன் சிரிக்கிறான்றதுக்காக நான் காசு கொடுத்தெல்லாம் வாங்க முடியாதும்மா. ஏதோ ஓசியில் ஃப்ரீயாக கிடச்சிதுன்னு எடுத்து போட்டுன்னு போகிறேன். அவன் சொல்கிறாங்கன்னு பார்த்துன்னு வச்சுக்க, நான் அப்புறம் காசு கொடுத்து வாங்கணும், அப்புறம் எனக்கு தான் அது கஷ்டமாக இருக்கும். புரியுதா? இதை போட்டு பார்த்தா எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லையே. ஆமாம், உனக்கு ஏதாவது பிரச்சனை தானே?
எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனா நீ சொல்றத வச்சு பார்த்தாலும் அவன் என்ன கிண்டல் பண்றது? ஆம்பளைங்க ஜீன்ஸ் சட்டெல்லாம் எடுத்து நாங்க போட்டுக்கிறோம், டீ ஷர்ட் எடுத்து போட்டுக்கிறோம், சாக்ஸ் எடுத்து போட்டுக்கிறோம், அது மாதிரி தான் நீங்களும் போட்டுக்கிறீங்க. நியாயம் தான், இதுல கிண்டல் பண்றதுக்கு என்ன ஆகுது? அவன் சொல்றது கரெக்ட் தான்.